Welcome welcome to Grace Construction. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குற இடம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம நாகர்கோயிலில் நம்ம வந்து புக்கிங் முறையில் வீடு கட்டி கொடுக்குறோம். பத்தொம்போது, இருபத்தஞ்சி, முப்பத்தஞ்சு அந்த ரேஞ்சில் நம்ம வந்து வீடு கட்டி கொடுக்குறோம். இது வந்து என்ன பிளான் அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு லேண்டு லேண்டுக்குள்ளே நீங்கள் இடத்த கொடுக்கும்போது, லேண்டுக்குள்ளே பேமெண்ட் கொடுக்கும்போது உங்களுக்கு லேண்டை ஃபஸ்ட்டு எழுதி தந்துடுவோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு அதில் வீடு கட்டி தருவோம். அப்புறம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து உங்களுக்கு இருபத்தஞ்சி லட்ச ரூபா வீடு வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா டாக்குமெண்ட் சார்ஜ் வரும், அது லாபப்படும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்று வந்து கிரேஸ் நகர், அதில் நமக்கு வந்து இருபத்தஞ்சி லட்சத்தில் ஒரு வீடு, முப்பத்தஞ்சு லட்சத்தில் ரெண்டு வீடு. அதுக்கப்புறம் நம்ம வந்து விபி கார்டன், விபி கார்டன் வந்து என்ஜிஓ காலனி பக்கத்தில், அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பத்தொம்பது லட்சத்துலேயே நம்ம வந்து வீடு இருக்குது, இருபத்தஞ்சி லட்சத்தில் வீடு இருக்குது. பத்தொம்பது லட்சம் ஏற்கனவே நம்ம இந்த வீடியோ போட்டிருந்தோம். இப்போ என்ன மாடல் என்ன எலிவேஷனில் உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்காக நம்ம வந்து இந்த மாடலில் இந்த எலிவேஷனில் வரும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த நம்பர் வாட்ஸ்அப் தான், வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. உங்களுக்கு வந்து என்ன டீட்டெயில் வேணுங்கிறத நீங்கள் வந்து வாய்ஸ் மெசேஜில் போடுங்க. நாகர்கோவில் பக்கத்தில் நம்ம வந்து டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டில் தான் வீடு கட்டி கொடுக்குறோம். நம்ம சொல்கிற லே அவுட் எல்லாமே D T C P approved layout. D T C P approved லே அவுட்னால் நீங்கள் லோனுக்கு எல்லா வசதிகளும் அதில் உண்டு. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு முப்பது அடி பாதை இருக்கும். அதனால் உங்களுக்கு வந்து நல்ல வசதியாக இருக்கும். பதினேழு லட்சம் டிடிசிபி அப்ரூவ்டில் பத் பத்தொம்பது லட்சம் ரூபாய்க்கு நமக்கு வீடு கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாகவே கிடையாது. நம்ம இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஒரு சென்ட்டு, ஒன்றரை சென்ட்டு, ரெண்டு சென்ட்டு, அதுக்கப்புறம் ரெண்டரை சென்ட்டு, மூன்றரை சென்ட்டு, இந்த மாதிரி நம்ம வீடு கட்டி கொடுக்குறோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம வந்து அந்த வீடு உங்களுக்கு ரெடி பண்ணி தரலாம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து சீக்கிரமாக சொன்னீங்கன்னா டிசம்பரில் உங்களுக்கு வீடு கொடுப்போம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது இந்த மாதிரி வீடு புக்கிங்கில் வேணும்னாலும் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.